முதுகுல மூட்டை பூச்சி ஒட்டி இருக்கு இங்க மாதிரி எடுத்து விட ஐயோ என்ன இது ஏய் நான் பொடி போடறதுல மட்டும் இல்ல புடி போடுறதுல பெரிய ஆள்ற இது என்ன புடி கத்திரி புடி ஐயோ நரம்ப சுண்டி சுண்டி இருக்குதே எடுக்க வரலையேடா இத வாத்தியார கத்துக்கறலையா நான் போட்ட மொத புடியே கத்து கொடுத்த வாத்தியார் கிட்ட தான் எடுத்து விடுறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்காம அந்த புடியிலே போய் சேர்ந்துட்டான்டா வேற பண்றீங்க விடுங்க அங்க போனா புடி எடுக்க மாட்டாங்க வேறல வெட்டி எடுத்துருவாங்க என்ன செய்யுது அப்படியே போ எவனா வரா என்னன்னு பாப்போம் என்ன மச்சான் அது ரெண்டு பேரும் நகமும் சதையுமா இருப்பீங்க இப்படி பின்னி பிணைஞ்சிட்டீங்களே என்ன தகராறு தகராறு எல்லாம் ஒண்ணு இல்ல மாப்ள தெரியாம கத்திரி புடி போட்டு எடுக்க தெரியல நீ எல்லாம் மூக்கேத்தார் மருமன்னு சொல்ல வெக்கமா இல்ல அப்ப இல்ல இப்பதான் இருக்கு வெக்கமா ஆ மச்சான் நாட்டு மருந்து கடையில புடி வரதையிலன்னு ஒண்ணு இருக்கு ரெண்டு ரூபா தான் அது விலை அத தேய்ச்சா விட்டுரும் எட்டு ரூபா செலவுக்கு பத்து ரூபா வச்சுக்க

எங்க ஒரு பழத்து காணா? நான்தா. ஓடுவோ. கலவாணி பசங்க. வா வர. அம்மா வெத்தலவக்குட்டட ஓட வந்திருக்கீங்க. பூச்சி காதுவுதா? எனக்கு குத்தி குத்தி ஊசி உடைஞ்சி போச்சு பா. என்ன விஷயம்? பந்து என்ன மாமா மேடயில வானமே இடிஞ்சி விழுந்தால பயப்பட மாட்டானே வீரமா பேசுற. இங்க ரொம்ப கூச்சபட்றியே. ஆனா இடிஞ்சி விழாதங்கற ஒரு நம்பிக்கை தான்.